என்னடா எடுத்தோடனே வட்டாவை காமிக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. நேற்று போட்ட வீடியோவில் வந்து க்ளீனாக இல்லை. நான் அந்த வீடியோவில் சொன்னேன் க்ளீன் பண்ணுறேன்ட்டு, அதெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நான் எல்லா வேலையும் நம்மகிட்ட பெண்டிங் ஆயிடுச்சு. கூண்டு வேலை, புறாவை பராமரிக்க முடியல, எல்லாம் இந்த ஒரு ஒரு வாரம் மட்டும்தான். அடுத்து சரியாக போயிடும். இந்த இதெல்லாம் வேற ஆள் புறா இதெல்லாம் உள்ளே இருந்துச்சு போல், இதெல்லாம் எடுத்து வெளியே விட்டாச்சு. நம்ம கூண்டுக்குள்ளே எப்பயுமே அப்படி விட மாட்டோம். யார் புறாக்கும் நம்ம தேவையில்லாமல் ஆசைப்படக்கூடாது. இது மாதிரி உங்கள் கூண்டுக்கும் வந்துச்சுன்னா, ஏன்னா எந்த டயத்தில் எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியாது புறாலாம். ஏன்னா அது குஞ்சு பொரிஞ்சிட்டு இறக்கி கூட வந்திருக்கலாம். இறை போட்டு அமுச்சு விட்ருங்க. ஏன்னா நிறையா புறா அப்படி தான் இங்கே மிஸ் ஆகி மிஸ் ஆகி வருது. நம்மெல்லாம் எடுத்து வெளியே விட்டுருவோம். அப்போல்லாம் ஒன்றும் புறாலாம் பிடிக்கணுன்ற இது இல்லை. ஏன்னா இங்கே பக்கத்தில் நாலஞ்சு கூண்டு இருக்குது, ஏகப்பட்ட புறா வரும் காலையில் இறை போட்டோம்னா. அதுக்கெல்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது. அதே மாதிரி மலைக்கோட்டை மேலே நிறையா பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்ட்டு. அப்படியே ஒரு பத்து பேர்கிட்ட நிற்பாங்க போல். இந்த கிளைமேட் சரியான கிளைமேட்னால இன்றைக்கெல்லாம் போயிருப்பாங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து நமக்கு சிறுமலை சிறுமலை இப்போ கொஞ்சம் மேகமூட்டமாக இருக்குது. வீடுலாம் நிறையா கட்டிட்டாங்க. அதனால் நமக்கு ஒன்றும் அவ்வளோக்கா தெரியல. எல்லாம் சூப்பராக இருக்கும். அடுத்து வந்து நம்ம புறா போடுற இறைய பார்க்கலாம். அந்த இது வந்து கம்பும் வெள்ளை சோளமும், அடுத்து வந்து கோதுமை அரிசி, இதெல்லாம் தான் போடுவேன் புறாக்கு. எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்கள். அடுத்து வீடியோ ரெகுலராக வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான்.